பிசினாரி குருவி. டோனி குருவி ரொம்ப பிசினாரி. டோனி குருவிக்கு ரெண்டு பொண்ணுங்க இருந்துச்சு. பெரிய பொண்ணோட பேரு புச்சிக்குருவி, சின்ன பொண்ணோட பேரு சிட்டுக்குருவி.
பசங்களா, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
அம்மா, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரூபா, நானும் தங்கச்சியும் வெளியில போய் விளையாடலாம்னு நினைக்கிறேம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீங்க வீட்டிலேயே இருங்க. இதெல்லாம் விளையாடுற வயசு கிடையாது, இதெல்லாம் நல்லா படிக்கிற வயசு. அப்பதான் நீங்களும் என்ன மாதிரி கஷ்டப்பட மாட்டீங்க.
ஹா, ஐயோ அம்மா, எங்களை போக விடுங்க. நாங்க வாரம் முழுக்க படிச்சுக்கிட்டே தானே இருக்கோம். குறைஞ்சது ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி விளையாடுறோம்.
திங்கக்கிழமையா இருந்தாலும் சரி, இல்ல ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் சரி, நீங்க நல்லா படிச்சேதான் ஆகணும். அப்பா நம்மளோட குடும்பம் நிம்மதியா இருக்கும். என் கூட இப்படி வாதாடுறத விட்டுட்டு புத்தகத்தை எடுத்து படிங்க.
என்னக்கா இது, நம்மளை பத்தி அம்மா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க, கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. சீ, எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு.
ஆ ஆமா சிட்டி, ஆனா நம்மளோட கையில என்ன இருக்கு? நம்ம அம்மாவோட பேச்ச கேட்டுதான் ஆகணும்.
இப்படி புஜ்ஜிக்குருவிக்கும் சிட்டுக்குருவிக்கும் டோனி பண்றது சுத்தமா பிடிக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா அவங்க இருக்கிற அறைக்கு டோனி குருவி வந்துருச்சு.
என்ன என்ன செய்யுங்க ரெண்டு பேரும்? படிக்கிறீங்களா இல்ல புத்தகத்தை முன்னுக்கு வச்சுட்டு பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ இல்லம்மா, நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, இப்ப எழுந்து சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்ட கூப்பிட்டு உடனே எழுந்துட்டு வராதீங்க, முதல்ல போய் கையை கழுவிட்டு வாங்க.
சரியம்மா சொல்லிட்டு புச்சிக்குருவியும் சிட்டுக்குருவியும் சாப்பிட போனாங்க.
ஆ இந்தாங்க இந்த சப்பாத்தியை சாப்பிடுங்க.
எப்ப பாரு சப்பாத்தி தானே. எனக்கு தினமும் சப்பாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது.
ஆமாம்மா, நாங்க தினமும் சப்பாத்தி தான் சாப்பிடுறோம்.
தினமும் சாப்பிட்றீங்கல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. தினமும் நான் என்ன கொடுக்கணும் அதை தான் சாப்பிடணும். நீங்க இன்னொரு முறை என்ன எதிர்த்து கேள்வி கேட்குற வேலை வச்சுக்காதீங்க, ஜாக்கிரதை.
இப்படி டோனி குருவி அவங்கள திட்டிருச்சு. அவங்களால எதுவுமே செய்ய முடியாம கொடுத்த சப்பாத்தியை சாப்பிட்டாங்க. அப்போ டோனி குருவி இப்படி சொன்னுச்சு.
ஆ எனக்கு கொஞ்சம் வெளியில முக்கியமான வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
டோனி குருவி இப்படி சொல்லிட்டு அவங்களோட பசங்களை வெளியில விட்டுட்டு வெளியே போயிருச்சு.
அக்கா, அம்மா தினமும் இதே டைமுக்கு தான் வெளியில போறாங்க.
ஆ என்னமோ செட்டி, எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆமா, அம்மா என்ன செய்றாங்கன்னு நமக்கு என்ன தெரியும்? நம்மக்கிட்ட எதனாலும் சொல்றாங்களா அவங்க என்ன?
இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு புச்சிக்குருவியும் சிட்டுக்குருவியும் அவங்க அறைக்குள்ள போனாங்க. மறுநாள் துணிக்குருவி சமைச்சிட்டு இருந்துச்சு.
அம்மா, நாளைக்கு என்னுடைய ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் இருக்குமா. நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து டான்ஸ் ஆட போறோம்மா.
ஆ, அதுக்கு இப்ப என்ன செய்ய சொல்ற பூச்சி? என்ன?
அம்மா, எனக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு அழகான ட்ரெஸ் வேணுமா, வாங்கி தாரீங்களா?
என்னது ட்ரெஸ்ஸா? ஆமா, உன்கிட்ட தான் நிறைய ட்ரெஸ் இருக்கு.
எதுக்கு புது ட்ரெஸ்ஸு? அம்மா, எல்லாரும் ஒரே கலர் ட்ரெஸ் போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆனா அந்த கலர் என்கிட்ட இல்லைம்மா. அதுக்கு தான் நீங்க வாங்கி தாங்கம்மா.
பாரு பூச்சி, உனக்கு டான்ஸ் ஆடணும்னா போய் ஆடு. எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டா நான் எங்க போய் வாங்கிட்டு வர்றது? ஏற்கனவே நான் உங்களை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் வளர்த்துட்டு இருக்கேன். உங்க அப்பா நம்மளை விட்டுட்டு போன அப்புறம் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்குறேன்னு தெரியுமா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனா நீங்க என்னண்டா அது வேணும் இது வேணும்னு என்ன சாவடிக்கிறீங்க. முதல்ல நீ இங்க இருந்து போ.
துணிக்குருவி இப்படி பேசி புஜ்ஜி குருவியை ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. அது அங்கிருந்து அழுதுகிட்டே அதுல அறைக்குள்ள போயிருச்சு.
அழாதக்கா, நீ அழுகிறத பாக்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த அம்மா எப்பவுமே நம்மள புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்ப பாரு அவங்க பிசினாரித்தனமாவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே அவங்களுக்கு பிடிச்ச சமையல் தான் சமைக்கிறாங்க. அப்படியே அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை தான் வாங்கி தராங்க.
எப்பவுமே உங்களுக்கு என்ன வேணும்னு அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு நிஜமா இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல.
அக்கா, நான் கூட இதை தாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கூட இந்த வீட்டுல இருக்க பிடிக்கல. நம்ம இங்க இருந்து போயிடலாம். பக்கத்துல என் ஃப்ரெண்டு வீடு ஒன்று இருக்குக்கா, அங்க போயிடலாம்க்கா. இப்படி ஒரு குடும்பக்காரங்கள்ட்ட இருக்கிறதுக்கு பதிலா நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு தனியாவே இருந்துக்கலாம்க்கா.
இப்படி துணிக்குருவியோட இருக்க முடியாம புஜ்ஜியும் சிட்டும் வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முடிவு பண்ணாங்க.
ஆ, இப்போ நான் வெளியில காய்கறி வாங்குறதுக்காண்டி போறேன். ரெண்டு பேரும் அட்டகாசம் பண்ணாம வீட்டுல இருங்க.
இப்போ டோனி குருவி காய்கறி வாங்குறதுக்காக வெளியே போயிருச்சு. இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு புஜ்ஜியும் சிட்டியும் வீட்டை விட்டு வெளியே போனாங்க. பக்கத்து ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்க அந்த வழியில மக்கி கழுகு பார்த்தாங்க. மக்கி கழுகுக்கு கோல்டு ஷாப் ஒன்று இருக்கு. விதவிதமான தங்க நகையெல்லாம் செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தது மகிக்கழுகு.
அட, நீங்க டோனி குருவியோட பொண்ணுங்க தானே?
ஆ, ஆமா.
இங்க பாருங்க, நீங்க உண்மையாவே அதிர்ஷ்டக்காரங்க.
ஆ, அதிர்ஷ்டக்காரங்களா? ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
இதோ ரெண்டு ஜோடி நெக்லஸ் யாருக்குன்னு தெரியுமா? உங்களுக்கு தான். உங்க அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக செஞ்சாங்க. அப்படியோ உங்களுக்காக பேங்க்ல பணம் கூட சேர்த்து வச்சுக்காக. உங்களுக்காக அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, பயங்கரமான தலைவலி இருக்கு. அவங்களுக்கு கூட வைத்தியம் செய்யாம உங்களுக்காக சேர்த்து வைக்கிறாங்க.
இப்படி மகி கழுகு டோனி குருவி செய்த தியாகத்தை எடுத்து சொன்னுச்சு. புச்சியும் சிட்டியும் அவங்களுடைய தப்பை புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நிமிஷமே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அம்மா கூட சந்தோஷமா வாழ்ந்தாங்க.